அக்கா, அங்கே பக்கத்து தெருவில் தர்பூசணி விற்கிறாங்களாம், தெரியுமா?
தெரியாதா?
வாங்க போய் பார்க்கலாம், பெருசாக இருக்குது. நீங்கள் போங்க, நீங்கள் போயினே இருங்க, செருப்பு போட்டு ஓடியாந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
வர வர வாய் இருந்தால் பொழைச்சிக்கலான்றத இப்போ நம்ம நேர்லயே பார்க்க போகிறோம். நம்மளா இருந்தால் எப்படி வாங்குவோம், அவங்க எப்படி வாங்குறாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
எங்கதான் போயிங்கிறான்?
அக்கா, அது வண்டி நிற்குதுல்ல, அதில் தான்க்கா விற்கிறாங்க.
ஆமா தெரியுமா?
நல்லா தெரியும். நான் போனேன் நேற்று உங்கள் தம்பி கூட வெளியே போனேன்ல, அப்போ பார்த்துனே போனேன் இதுக்குன்னே.
ஆமா. அப்படியா?
ம், எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தான் தெரியல.
பார்த்து பேசிக்கலாம் வா. எவ்வளவு இதுன்னு பார்த்துருவோம் வா. டோரே திறக்கல போலதே.
தர மாட்டாங்க.
திறக்க மாட்டீங்களா?
திறக்க மாட்டாங்களா? எங்களுக்கெல்லாம் எட்டாது.
சரி ஏறு ஏறு ஏறு.
ஏய், என்ன தருவாங்க சொல்லு.
பெருசா தூக்கு.
இதோட பெருசு.
ஆமா, இதோட பெருசா வேணும். அதுதான் சொந்த பாரு, அதோ பாரு, அது குண்டு சட்டி மாதிரி வந்தது.
அது பெருசெல்லாம் இல்லை.
இந்த ராசாத்திய, அது குண்டாகுது. அது இடம் ஏதோ அவன் பேரன்.
அவங்க குளிச்சுன்னு வரோம்.
ஆ படு, ஓகேவா?
அம்மா, எது எது எடுக்க போறீங்க?
இந்த பாரு, டிஃபன் சாப்பிடும் போது வாங்கிக்கோ. மீதி காசு நீ வா.
பார்த்தீங்களா, நான் போயிருந்தேன்னா ரெண்டு பழம் 250 ரூபாய் நின்றுருப்பேன். அதுவே இவங்களை கூட்டு போனதுனால 150 ரூபாயில முடிச்சுட்டு வந்துக்கிறேன்.
எவ்வளோ சீக்கிரம் வா.
இதுக்கு தான் வாய் இருந்தால் பொழைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும்.
அப்படிதான் போய்க்க முடியும். இல்லைன்னா 250 ரூபா துட்டு குத்து வாங்கிட்டு இருப்ப.
ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு.
அப்புறம் இப்படியே போயிருந்தா எப்படி பொழைக்க வேணாம்?
ஆ கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு.